இந்த வீடியோ சண்டே அன்னைக்கு எடுத்தது. அன்னைக்கு மதியம் மட்டன் பிரியாணி செஞ்சுட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு எல்லா பயிரும் கலந்து ஊற வச்சிருந்தேன் இல்லையா?
ஊற வச்சிருந்தது
அது எல்லாத்தையுமே வேக வச்சு ஒரு 6, 6:30 மணி போல தான் மசாலா சுண்டல் ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன்.
இந்த ரோட்டுக்கு
என்னோட மசாலா சுண்டல் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். எப்பொழுதும் போலதான் மிக்சி ஜாரில் ஒரு தக்காளி, ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், அது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 பச்சை மிளகா, கொஞ்சமா பச்சை கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு தாளிப்புக்கு கொஞ்சமா ஜீரகம் போட்டு இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து வதக்கி அது கூடயே கொஞ்சமா கரம் மசாலா, சில்லி பவுடர், மஞ்சத்தூள், கொஞ்சமா மல்லித்தூள்லாம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொதிக்க வச்சுட்டு கடைசியா வந்து கான்செப்ட்ஸ்க்கு வெங்காயம், கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு கொடுத்துருந்தேன்.
வந்து கொஞ்சம்
அப்படியே அந்த பிரியாணி சாப்பிட்டோட ஃபீலோட ஒரு ஈவினிங் வந்து ஒரு சூப்பரான ஒரு பாயசம் வச்சு குடிக்கலாம் அப்படின்ட்டு ஜவ்வரிசிலாம் இருந்துச்சு. எப்போதுமே நம்ம வீட்டில் ஜவ்வரிசி அதிகமாக கையில வச்சுப்பேன். இந்த பாயசம் வந்து வெறும் ஜவ்வரிசி போட்டு செய்யறது பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எப்படி செஞ்சதுன்னா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஜவ்வரிசியை ஊற வச்சுட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஜவ்வரிசியை நல்லா ஃபர்ஸ்ட் வேக வச்சுட்டு தேவையான அளவு இனிப்பு சேர்த்துட்டு ஏலக்காய் தூள், அப்புறம் நெய்யில முந்திரி திராட்சைலாம் வறுத்து போட்டு கடைசியாக அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தாராளமாக பாலை ஊற்றி இறக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும் இந்த பாயசம்.
அடுத்து நல்லா.
யாரெல்லாம் இந்த மாதிரி பியூரா வந்து ஜவ்வரிசி பாயசம் ட்ரை பண்ணிருக்கீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஈவினிங் வந்து நல்லா சுண்டல் இந்த பாயசத்தோட நைட்டு டின்னரையே முடிச்சாச்சு. ஓகே.